Gummidipoondi அருகே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் இரும்பு துகள்கள் ஏற்றி வந்த லாரியின் முன்பக்க டயர் வெடித்ததில் லாரி முழுவதும் தெரிந்து சேதம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த புதுவாயில் பகுதியில் சென்னை ஹார்பரில் இருந்து இரும்பு மூலப்பொருள் ஏற்றிக்கொண்டு சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சர்வீஸ் சாலை வழியாக புது கும்மிடிப்பூண்டியில் உள்ள இரும்பு உற்பத்தி செய்யும் தனியார் தொழிற்சாலைக்கு சென்ற லாரி திடீரென முன்பக்க டயர் வெடித்து சேதம் ஆனது. இதில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி திடீரென தீப்பற்ற தொடங்கியது. இதை உணர்ந்த திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஓட்டுநர் கணேசன் லாரியை நிறுத்திவிட்டு லாவகமாக தப்பித்தார். தொடர்ந்து லாரியிலிருந்து இறங்கிய ஒரு சில நிமிடங்களில் டயரின் பின்புறம் உள்ள டீசல் டேங்கர் வெடித்து லாரி முழுவதும் தீப்பற்ற தொடங்கியது. இதில் லாரியின் அனைத்து டயர்களும் எரிந்து சேதமானது. அதேபோல் லாரியின் முன்புறம், பின்புறம் என அனைத்து பகுதிகளும் மளமளவென எரிய தொடங்கியது. ஓட்டுநர் உடனடியாக அவசர எண் நூறு அழைத்து தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு கவரப்பேட்டை போலீசார் விரைந்து வந்தனர். ஆனால் தீயணைப்பு நிலைய வீரர்கள் வர தாமதமானதால் லாரி முற்றிலுமாக தீக்கு இரையானது. சம்பவம் குறித்து கவரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அருகாமையில் உள்ள கும்மிடிப்பூண்டி தீயணைப்பு நிலைய வீரர்கள் நிகழ்வு இடத்திற்கு வராமல் வெகு தூரத்தில் உள்ள பொன்னேரி தீயணைப்பு நிலைய வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வருவதற்கு தாமதமானதால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலை ஏற்பட்டதாக கூறும் வாகன ஓட்டிகள், தீயணைப்பு நிலைய வீரர்களின் சரியான புரிதல் இல்லாததாலேயே பல லட்ச ரூபாய் மதிப்பிலான லாரி முழுவதும் எரிந்து சேதமானதாக தெரிவிக்கின்றனர்.